அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இதனுடைய கூட்டம் இந்த மாலை பொழுதின் சாமத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து எப்போ வெளியே வருவார், எப்போ வெளியில வருவார்னு சொல்லி குக்கிராமத்திலே இருந்து கழக தொண்டர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். நிர்வாகிகள் அவரை அழைத்து வர வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் உங்களது பகுதிக்கு இங்கே அருமைக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அம்மாவுடைய வாரிசு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் முதல்வராக்கப்பட்டவர், மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராகின்ற அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இங்கே சிங்கமாக இங்கே வீற்றிருக்கிறார்கள். சிறுநரிகள் கூட்டம் ஓடத் தொடங்கிவிட்டது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 4-5 நாள் தான் ஆச்சு. கோவை, நீலகிரி, திருப்பூர், திருச்செங்கோடு, சேலம், ஈரோடு என்று அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். நேற்றைய தினம் சென்னை மாநகரிலே தமிழகத்தினுடைய தலைநகரிலே கூட்டம், பின்னர் திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கூட்டம், காஞ்சிபுரம் கட்டுக்கடங்காத கூட்டம். இப்பொழுது இங்கே குழுமி இருக்கின்ற கூட்டம் ஒன்றே போதும் நாளைய வெற்றியை தட்டித்தரம் சொல்லும் என்று அப்படிப்பட்ட கூட்டம் இங்கே குழுமி இருக்கிறது. உங்கள் அனைவரை போல நானும் அண்ணனை அன்போடு வரவேற்று இந்த கூட்டத்தினுடைய தலைமை அம்மன் பி வைரமுத்து அவரை கொஞ்ச நாள் நான் எப்படி கூப்பிட்டு இருந்தேன்னா அவருக்கே தெரியும், டிவியில் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், அப்ளிகேட் வைரமுத்து பேர் வச்சிருக்கேன். ஏன்னா டெல்லி வரைக்கும் அம்மன் வைரமுத்து தெரியும், இங்க மாத்திரம் இல்ல, டெல்லியில போய் கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க. உச்ச நீதிமன்றம் வரை வழக்குகளை அவர் பெயரிலே அண்ணன் ஆணைக்கிணங்க நடத்தப்பட்டது, வழக்கறிஞர்கள் பேசினார்கள். அந்த அளவிற்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அம்மன் வைரமுத்து அவர்கள் ரொம்ப ஃபெமிலியரானவர். ஆகவே அதே போல தென்னரசு, அருமைக்குரிய தென்னரசு அவர்களை செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் நடக்கின்ற இந்த கூட்டம், கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணார் அண்ணனோடு எப்பொழுதும் பயணம் செய்து நாளைய வெற்றிக்கு வித்திட இருக்கின்ற இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள், அவரோடு நானா அவரான்னு தெரியாது, பார்த்தீங்கன்னா ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடும். ஆகவே என்னோடு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்னா வந்துட்டு இருக்கோம். சென்னை மாவட்டத்திலிருந்து இந்த பகுதி வரை அதை கட்டுக்கோப்பாக வைத்து கட்சி கூட்டங்களை நடத்தி சாதனை படைத்து வருகின்ற எனது அண்ணன் JCT Prabhakaran அவர்களுக்கும் யாரை இழுப்பது யாரை கொடுப்பது என்பது தெரியவில்லை, நேரம் காலத்தில்லை. ஆகையால் ஒரு சில மணி துணிகள் எடுத்துக்கொண்டு முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். நிறைய கேட்டுட்டு இருக்கீங்க, TV யில பேசிட்டே இருக்கோம், நேற்று கூட பேசுறேன், இன்னைக்கு முடியல வேணாம்னு சொல்லிட்டேன். இப்ப எல்லாரும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரகசியம் சொல்றாரு அண்ணன். எடப்பாடி பழனிசாமி திகார் ஜெயிலுக்கு போக போறாரு, அந்த ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது, சரி கேட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் சொன்ன, ரொம்ப சிம்பிளுங்க, உங்களுக்கு புரியல. பாரதி 39வது வயதில் எல்லா மொழிகளையும் அலசி ஆராய்ந்து இறுதியாக சொன்னார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார். யாமறிந்த புலவனிலே வள்ளுவனை போல், இளங்கோவை போல், கம்பனை போல் யாவனுமே நான் கண்டதில்லை என்று சொன்னார் இல்லையா? கம்பராமாயணத்தை யார் எழுதுனாங்கன்னு கேட்டா கம்பன் பேரை முன்னாடியே இருக்கு. நம்ம அறிவாளி எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு தெரியும், யார் எழுதுனாருன்னு சொன்னாரு? சேக்கிழார். அதுக்காக தான் சொல்லியிருக்காரு அண்ணன் திகார் ஜெயில பிடிச்சி விட போடணும்னு சொல்லி. எனது தாய்மொழி தமிழை யார் தடுத்தாலும் விடமாட்டோம் என்று சொல்லுவோம். அந்த தமிழ் அது மாதிரி. அப்புறம் அபிராமின்னு சொல்ல வர, அபிராமின்னு சொல்ல முடியாம ஆபிரகாம் லிங்கனை ஆபிரகாம் லிங்கன் சொல்ல வர முடியாம அபிராமி அபி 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 பக்கத்துல இருக்க பிஏ என்ன ஆபிரகாம் லிங்கன், அண்ணன் ஆபிரகாம் லிங்கன் இப்படின்னு ஒரு காமெடி. அதுக்கு பின்னாடி ஒரு ஷீட்டு கீழே விழுந்துருச்சு. தூக்கிலிடப்பட்டவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவிலேயே அம்பேத்கரை தூக்கில போட்ட ஒரே ஒரு ஜீவன் இந்த எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சட்ட மேடை. இப்படி ஒண்ணுன்னா பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன புத்தகம் படிச்சீங்க? அவர் நிறைய படிச்சிருக்கு, எக்கச்சக்கமா படிச்சிருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்களேன், அம்மா சிம்மி கார்வால் இன்டர்வியூல சொல்லுவாங்க, ஒரு புக்கு பேரை சொல்லுவாங்க, சிம்மி கார்வால் ஆடி போயிடுவாங்க. நான் இது மாதிரி புக்கை கேள்விப்பட்டதே இல்லம்பாங்க. ஒரு நாள் எனக்கு ஒரு போன் வந்தது, கர்நாடக மாநில கழக செயலாளர் இருந்தப்போ ஒரு புக்கை கன்னடாவில் எழுதியிருக்காரு. அந்த ஆத்தர் சாம்ராஜ்பேட்டையில் இருக்காரு. அந்த புக்கு வேணும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அங்கிருந்து சொல்றாங்க. அப்புறம் அடிச்சு மோதிட்டு போனா அவர் பெரியவர், ரொம்ப வயசாயிடுச்சு, 90 வயசு, அவர் வீட்டுல இருக்காரு. இது மாதிரி அம்மா பேரை சொல்லி புக்கு கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். அதை தேடி கொடுத்தார் அந்த புத்தகத்தை அவர். ஆகவே இந்தியாவிலேயே 2 பேர் தான் அதிகமான புத்தகங்களை படித்தவர்கள். இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில் எழுதியிருந்தது. ஒன்று இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல், இன்னொன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அதிகமான புத்தகத்தை படித்தார்கள். இது சரித்திரம். அப்படிப்பட்ட தலைவி பேரை சொல்லி ஆட்சியில் உட்கார்ந்துட்டு என்னடா புக்கு படிச்சேன்னு கேட்டா, நான் உள்ள போய் சொல்றேன், நிருபரையை கூட்டு போயிட்டு அங்க போய் ஏகப்பட்ட புக்கு இருக்கு, நான் என்னன்னு சொல்றது, அவன் மண்டையில் தலையில் அடிச்சுட்டு வெளியில வந்துட்டான். இந்த கூத்தெல்லாம் 4 வருஷம். நான் கேட்கிறேன், 10 முறை பட்ஜெட்டை சமர்ப்பித்தவர் எங்கள் அண்ணன். பல அமைச்சர்கள் இருந்தார்கள், யாரையும் அம்மா கை காட்டவில்லை. கொடுத்த நாற்காலியை திரும்பவும் மீண்டும் முதலமைச்சர் பதவி கொடுத்த பெருமை விசுவாசமான தலைவர் ஓபிஎஸ் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாராட்டினார். நடந்ததா இல்லையா? ஏன் வேற யாரையாவது கூப்பிட்டு கொடுத்திருக்காங்க அம்மா? எவ்வளவு சீனியர்ஸ் இருந்தாங்க கட்சியில. இந்த பழனிசாமி ஓர கை கட்டி நிற்பார். ஏன் கேட்டீங்கன்னா அண்ணன் முன்னாடியே வரமாட்டார் இவர். கால கொடுமை. 13 அமைச்சர்கள் சிறையில வந்து பார்த்தாங்க இதை வச்சு வர வரன்னு சொல்லிட்டு இந்த சின்னம்மாவை பார்க்க கூட இவர் வரல. அவ்வளவு நன்றியுள்ள மனிதன். அவர் கடந்து வந்த பாதை என்ன நீங்க நினைச்சு பாருங்க. அவருடைய வரலாறு என்ன சொல்லுங்க. இரட்டை சின்னத்தில் நின்று தோற்காத ஒரு தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்பதை நான் இன்று இன்னும் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் தோற்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பட்டியலே கையில் இருக்கு பழனிசாமி. அவர் ஒரு நாள் அந்த சின்னத்தை தோற்கடிக்கவில்லை. ஒரு கூட்டணி பேச வேண்டுமா? எனது அண்ணனை தான் என்பார்கள் அம்மா அவர்கள். ரிவ்யூ மீட்டிங் செக்ரட்டரியில உள்ள வந்ததும் எங்கே பன்னீர்செல்வம் என்று கேட்பார்கள். அவர்களை அமரச் செய்துதான் அடுத்த அமைச்சரை அழைப்பார்கள். ஒரு முடிவெடுக்க வேண்டுமா? அங்கே எங்கள் அண்ணன் வேண்டும். அந்த தாய் என்றுமே ஓபிஎஸ் என்கின்ற தலைவரை கலக்காமல் எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரம். எங்கடா இருந்த நீ? எங்க இருந்த நீ? யாரோ போட்ட பிச்சை, யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணின்ற மாதிரி இவன் ஆள வந்தவன். அவர்கள் போட்ட பிச்சையிலே காலில் விழுந்து மேல வந்துட்டு எப்படிப்பட்ட வரலாறு மிக்க தலைவர் வேட்டியை கட்டக்கூடாது. அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர் கொடியை எடுக்கக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொல்லி, அம்மா பெயரை சொல்லி இந்த இயக்கத்தை பாதுகாத்து நிற்கின்ற அந்த சிங்கம் கட்சி பெயரை பயன்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு மனு நான் ஒரு முறை பேசும் பொழுது பேச முடியல, கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இவனுக்கு பயந்து இல்லை, இவனையும் நான் பார்ப்பேன், இவன் அப்படியும் பார்ப்பேன், வேற விஷயம், அதை பத்தி கவலை இல்லை. ஆனா யாரை கொடி கட்டக்கூடாது, யார் வேட்டி கட்டக்கூடாது. பாலை வீடுகளில் இந்த களத்தில் ஏழை எளிய தாய்மார்களுக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உனக்கு ஒரு கொடி எனக்கு ஒரு கொடி கொடுத்தாங்களா?
தப்பு இல்லையே. நம்ம எதிரிகள் கொடியை பிடித்தால் கூட வானோங்கி பறக்கின்ற வண்ணம் தந்த கொடியை நாம் வரவேற்க வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த இயக்கத்திற்காக இவ்வளவு தியாகங்களையும் செய்த அண்ணன் அவர்கள் கொடியை பிடிக்காத மனு போடுறான், பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு மனு போடுறான். பொறுத்தவரை பொறுத்து பார்த்தார். வேணாப்பா, கட்சி போயிடும், வழக்கில் ஜெயிச்சிருக்க, நான் ஜெயிச்சேன்னு சொல்லி பெருமையா சொல்லிக்கல, ரெண்டு பேரும் பயணம் செய்து போவோம், எதிரிகள் எக்காலம் விடுகிறார்கள், அவர்கள் கை ஓங்கிவிடும், வா பழனிசாமி போலான்னு கூப்பிட்டாரா இல்லையா? இந்த நாடு போலா என்று சொல்லுது. மக்களை லட்சக்கணக்கில் சந்திக்கிறோம், எல்லாம் ஒற்றுமையா போகணும், என்னங்க பண்றது, உங்க அண்ணன் கூப்பிட்டாரு, அந்த திமிரு பிடிச்சவன் வரல, ஆகவே கட்சி உடஞ்சி நிற்குதுன்னு சொல்லி புகழேந்தி சொல்லவில்லை. தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வெயிட் பண்ண காத்து கொண்டிருந்தார். ஒரு நல்ல நிலை ஏற்படும். மௌனமாக இருந்தார். என்னுடைய அரசியல் ஆசான் அம்மாவிடத்திலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அத்வானியிலிருந்து அத்தனை பேரிடம் பழகி வந்தார். ஆனால் ஒன்றே ஒன்றை தான் நான் எனது அரசியல் வாழ்க்கையில் என்னால் முடியாத ஒன்று, பொறுமை. அந்த பொறுமையின் சிகரமாக இருப்பவர் என் அண்ணன், அமைதியினுடைய அங்கமாக இருப்பவர் என் அண்ணன். அவரிடத்திலே அந்த அமைதியை பார்க்க முடியுது. அமைதி கலைந்தது, தூக்கி எறிந்து விட்டார். இனி கட்சியை காப்பாற்ற வேண்டும், வீணாக போய்விடும் இந்த கட்சி. நான் ஒன்றே ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அண்ணன் என்ன தப்பா நினைக்க மாட்டான்னு நினைக்கிறேன். வைரமுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல உண்மையிலே சொல்றேங்க, நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்த மாலை வேளையில் அதிகாரத்திலே இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறார், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட முதலமைச்சர். ஒரே ஒரு நிமிஷம் பவர் இருக்கு கையில. பாஸ்கர் ராவ் ராமாராவ் பண்ண கதை அது பெரிய கதை. அன்னைக்கு மாத்திரம் அண்ணன் மனசு வச்சு முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லியிருந்தால் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய தொடர் முதலமைச்சராக என் அண்ணன் இருந்திருப்பார். அம்மா எப்படி கேட்டார்களோ அப்படித்தான் சின்னம்மா கேட்டதும் அவர் கொடுத்து விட்டார். பதவியா, பதவி வெறியா, தர்மமா, நியாயமா, நீதியா என்று சொன்னால் என் அண்ணன் நீதியின் பக்கம் நின்று யார் கொடுத்தார்களோ வேண்டாம் என்று தூக்கி எறிந்தார்.
அத்தனை பதவிகளையும் பார்த்தாகிவிட்டது. பொருளாளர் இருந்து அத்தனையும் எல்லா கட்சியில எல்லா பதவி, மாவட்ட செயலாளர் எல்லா பதவியும் அவர் அனுபவித்தாகிவிட்டது. பின்ன இங்க வந்து உட்கார்ந்துட்டு என்ன பண்ண போறோம்? நாங்க நாளை முதல்வர் சொல்றோம், 40 நமதே என்று சொல்கிறோம். அது அல்ல. இங்கே அண்ணன் இங்கே அமர்ந்திருப்பதற்கு காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பின்னாலே புரட்சி தலைவி அம்மா காப்பாற்றி வந்த வழி உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் அவருடைய என்ன நாளங்களில் இருப்பது, அவருடைய மனநிலை எல்லாம் இந்த கட்சி பணக்காரர்கள் கைக்கு போய்விடும், பழனிசாமி போன்ற துரோகிகள் கைக்கு போய்விடும், போய்விட்டால் அந்த கட்சி அழிந்து போய்விடும். ஆகவே அதை விடக்கூடாது என்பதற்காகத்தான் இங்கே அமர்ந்திருக்கிறார். எந்த கொடியை நீ பிடிக்க கூடாது என்று சொன்னாயோ அதற்காக நீ மன்னிப்பு கேட்கின்ற காலம் வெகு விரைவில் வரும். பிறக்கும் போது அந்த கொடியில தான் பிறந்தோம், வளரும் பொழுது அந்த கொடியில தான் வளர்ந்தோம், சாகும் போது அந்த கொடிதான் எங்க மேல போர்த்தப்படும். பழனிசாமி, உனக்கும் அந்த கொடிக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த அம்மா பேரையும் தலைவர் பேரையும் சொல்ல அருகதை கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் அவர்கள். அதனாலதான் பாரத பிரதமர் எல்லார் முதுகுலையும் குத்துறா பழனிசாமி, குத்தாத முதுகே இல்லை. ஒரு நேரத்தில் சின்னம்மா சொன்னார்கள், மேல இருந்து ஏதோ குலைக்குதுன்னு சொன்னார், என்னுடைய முதுகில இடமில்லை என்று சொன்னார்கள் அவர்கள். அவங்க அனுபவிச்சது அத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் 11 பேரையும் கொண்டு வந்து ஆட்சியை காப்பாற்றினார். இவருக்கு துரோகம். பாரத பிரதமர் இவரை பத்தி தெரியாம கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சார், அவருக்கும் துரோகம், அல்வா கொடுத்தாச்சு. அதனாலதான் நேத்தி பாரத பிரதமர் அண்ணனை கூப்பிட்டு கையை அப்படி வச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு. அது அவருக்கு அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது என்ன ரகசியம் சொல்லி. பல பேர் திகார்ன்றான், இல்ல சென்னை ஜெயில் தான்றான் பழனிசாமிக்கு. ஆகவே அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நல்ல வாய்ப்பு, நீங்க போய் கிராம கிராமமா சொல்லுங்க, யாராலும் அழிக்க முடியாத ஒரே ஒரு பொக்கிஷம் அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்ட அமைதியான தலைவர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்த வேண்டும் என்கின்ற குரல் தான் தமிழகத்திலே எங்குமே இருக்கிறது. அதை முன்வைத்து இந்த வீறு நடை பயணம் தொடரும். இது வெற்றியாக மாறும். தேர்தல் களம் விலகலாம். ஒரு இடத்துல தான் ஜெயிக்கிறீங்க, ஒரே ஒரு இடம் தேனி. நீங்க நினைச்சு பாருங்க, 38 இடம் தோத்தாச்சு தமிழ்நாட்டில். தேனி நாடாளுமன்றத்தை ஒன்றுமே செய்ய முடியவில்லை, புயல் அடித்தது. நீங்க நினைச்சு பாருங்க. ஆனா அந்த தேனியை வெற்றி பெற வைத்தது அண்ணன். அதே போலதான் 39 இடங்கள் அவரே முடிவு செய்து கூட்டணியை அமைத்து அந்த 39 இடங்களிலும் கழகம் வெற்றி பெற காரணமாக இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே உணர்த்தி ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த பூரா வெள்ளத்துல மிதக்குது மெட்ராஸ், சென்னை. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டான். பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சி சில தலைவர்களும் மோதல் பெருசா போயிட்டு இருந்துச்சு. ஒரு திருடனை ரெண்டு போலீஸ் பிடிச்சிட்டே போச்சான். இந்த போலீஸும் போலீஸ் அடிச்சுட்டு திருடன் தப்பிச்சிட்டான். இந்த ஆளு 750 கிலோமீட்டருக்கு மேல வடி நீர் கால்வாய் போட்டிருக்க, தண்ணி உள்ள போயிடும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா பழனிசாமி? ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம்ல இந்த சென்னை வெள்ளமாக மாறியதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கு. எவ்வளவு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களே, நீங்க பண்ணுங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் பழனிசாமியும் டையப் வச்சுக்கிட்டு ஒரு நடவடிக்கையும் எடுப்பதே இல்லை, கைது செய்ய முன்வருவதே இல்லை. ஆனா உங்க அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்க டிவிஏசி உங்க அமைச்சர்களை உள்ள அனுப்புது. பொன்முடி உள்ள போறார், 3 கன்ஃபார்ம் ஆச்சுன்னா 9 வருஷம். அதே நேரத்தில் போனவர் ஒருத்தரை காண செந்தில் பாலாஜி அவர் போய் எங்க கண்டா வர சொல்லுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஆகவே போராடுவோம், வெற்றி பெறுவோம். நான் அரிமா நோக்கோடு அண்ணன் வந்திருக்கிறார்கள், தலைமை ஏற்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காத்து நிற்போம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வாழ்க வாழ்க, புகழ் ஓங்குக என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.